தமிழ்நாட்டில் மட்டும்தான் நல்லது பண்ணா தூக்கி ஜெயில போடுறாங்க, கெட்டது பண்ணா தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க தலையில. என்ன பிரச்சனைனா, சிங்கர் இசைவாணி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்றேன். இவங்க வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் சாங் பாடுறது மாதிரி ஒரு சிங்கர். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. இப்போ இல்ல, 2019ல ஒரு பாட்டு பாடியிருக்காங்க ஒரு கான்செர்ட்ல.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்கார பேத்தி.
I am very sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்ன தப்பா அப்படின்னு ஒரு பெண் பாடியிருக்காங்க. சரி, ஒரு ஆண் பாடுனா இது தப்பு இல்லையானா தப்பு தான். இவங்க ஏன் இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்குனாங்கன்னா, சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து பெண்கள் வரக்கூடாது, அதாவது வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி சில பேர் வரலாம், அதுக்கப்புறம் ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க, இத்தனை வயசுக்கு மேல நீங்க வந்து அந்த கோயிலுக்கு வரலாம், ஏன்னா அந்த கோயில் வந்து புனிதமான இடம், தீட்டாயிரும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு அகென்ஸ்டா நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இன்க்ளூடிங் கேரளால முதற்கொண்டு இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறிச்சு. அதுக்கு இங்க இருந்து கூட தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க, ஏன் வரக்கூடாது, கோவில் தானா, புனிதமான இடம் தானா, பெண்கள் ஏன் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதுக்கு கோயில் நிர்வாகத்துல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இந்த இடம் வந்து தீட்டாயிரும், பெண்கள் யாரும் அலௌடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கு பக்தர்களும் கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. சரி, இந்த ஒரு விஷயத்துக்கு அகைன்ஸ்டா இவங்க ஒரு பாட்டு பாடுறாங்க. I am very sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்ன தப்பா அப்படின்னு பாடினது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவங்க வந்து ஒரு கிறிஸ்டியன் பாட்டு வேற பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த I am very sorry ஐயப்பான்ற பாட்டை பாடும்போது கழுத்துல ஒரு ஜீசஸ் கிராஸ் போட்டிருக்காங்க, அதாவது சிலுவை போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சிலுவை போட்டு தமிழ்நாட்டுல நீ எப்படி பாடலாம், அதுவும் இந்தியாவில இருந்துகிட்டு எப்படி பாடலாம், அப்போ நீ வந்து மத பிரச்சனையை உருவாக்குறியா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மோகன்ஜி இருக்கார்ல, திரௌபதி படம், இங்க வந்து இந்த ஜாதிலாம் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் சுத்திக்கிட்டு தர்றாருல மோகன்ஜி, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாது, இது இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த டீமை ஃபார்ம் பண்ணாங்க பாரு, அவர் யாருன்னா ரஞ்சித். ரஞ்சித் யாருன்னா அவரு டைரக்டர், கபாலி படம், இப்ப லாஸ்ட் தங்கலான் படம் வர நிறைய ஹிட்டான படங்களை கொடுத்து நீலம் ப்ரொடக்ஷன் அப்படின்ற ஒரு கம்பெனி அவரை வச்சிருக்காரு. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனில இருந்து தான் ஒரு சிங்கர் டீம் வந்து வச்சிருக்காங்க. அதாவது கேஸ்ட்லெஸ் கலெக்டிவ், ஜாதிகள் இல்லாத ஒரு பாடல்கள் இந்த மாதிரி பாடுறத ஒரு விஷயமா வச்சிருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, மக்களுக்கு இந்த மாதிரி கானா பாட்டு பாடுறது மூலியமா மக்களுக்கு வந்து நிறைய திங்க் பண்ற மாதிரி வரிகளை உள்ளக்க செலுத்தி மக்களை யோசிக்க வைக்கிறதா இவங்களோட வேலை. இந்த மாதிரி இவங்க பாட்டு பாடுறதுனால இவங்களுக்கு இந்த பெண்கள் மத்தியில நல்லா ஒரு வரவேற்பு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பாட்டு பாடினதுனால, I am very sorry ஐயப்பான்ற பாட்டை பாடினதுனால மக்கள்கிட்ட நிறைய பாப்புலரும் ஆனதுனால கேரளால இருந்து கூட அங்கே ஒரு சில பேர் வந்து அவங்கள அங்கே கூட்டு போய் நீங்க இங்கே வந்து இந்த பாட்டை பாடுங்க, மக்களுக்கு கொஞ்சமா புத்தி வரட்டும், இன்னும் திருந்தாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட்டு போய் அங்கேயும் பாட வச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ வந்து இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு சோசியல் மீடியால ரொம்ப பாப்புலர் ஆயிருச்சு. ஸோ இதனால இந்த 2019ல பாடின இந்த பாட்டை இப்போ ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்கிவிட்டு இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும், இதை வந்து சும்மா விடக்கூடாது, இது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு பிரச்சனையை அவங்க வந்து கிரியேட் பண்றாங்க, எங்களோட புனிதமான இடத்த இவங்க வந்து அசுத்தம் பண்ண பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா ரஞ்சித் ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு ஆடியோ லான்ச் ஸ்டேஜா இல்ல அவார்டு கொடுக்குற ஸ்டேஜா என்னன்னு தெரியல, அவர் வந்து ஒரு இடத்துல பேசியிருப்பாரு. சாரி, அவர் இல்ல, மாரி செல்வராஜ், நீ எந்த இடத்தெல்லாம் புனிதம் சொல்றியோ அந்த இடத்த ஃபுல்லா நான் உடைப்பேன், பிரேக் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதாவது புனிதம் அப்படின்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கோயிலுக்குள்ள போகக்கூடாது, கோயிலுக்குள்ள இந்த ஒரு குறிப்பிட்ட பேர் தான் போகணும், இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட பேர் தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு டீம் இருக்காங்க. இவங்கெல்லாம் எந்த மாதிரி டீம்னா, இங்க எல்லாருமே சமம் தான், யாருமே ஏற்றத்தாழ்வு கிடையாது, ஜாதி மேல் ஜாதி கீழ் ஜாதி எதுவுமே கிடையாது, எல்லாருமே ஈக்குவலா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல இவங்க டிராவல் பண்றவங்க. ஸோ இதனால ரஞ்சித் அவர்கள் மேலையும் இந்த சிங்கர் மேலையும் வந்து இப்போ வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திரௌபதி படத்தோட டைரக்டர் மோகன்ஜி இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவங்களை கம்பல்சரி அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி வேற ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பேட்டி கொடுக்கல, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நீங்க தமிழ்நாட்டு மக்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இல்ல எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப ஐயப்பன் கோயில் புனிதமான இடம், அதுக்குள்ள நான் போவேன்னு ஒரு டீம் சொல்றாங்க. இன்னொரு டீம் வந்து இது வந்து ரொம்ப புனிதமான இடம், நீங்க இதுக்குள்ள வரவே உங்களுக்கு தகுதி கிடையாது, பெண்களுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். பாய்.